வணக்கம் அன்பு நண்பர்களே. நடிகர் விஜய்க்கு திடீர்னு மத்திய பாஜக அரசு Y பிரிவு பாதுகாப்பெல்லாம் வழங்கிட்டாங்க. விஜய் ரசிகர்கள் பலரும் இனிமேல் எங்க தலைவர் Y பிரிவு பாதுகாப்புல வலம் வர போறாரு அப்படின்னு ரொம்பவே கொண்டாட்டத்தில் இருக்காங்க. ஆனா இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஏத்துக்கிறதா வேண்டாமான்னு தெரியாம விஜய் ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறதா சொல்லப்படுது. எது எப்படியா இருந்தாலும் நம்ம இந்த நேரத்துல Y பிரிவு பாதுகாப்புனா என்ன அப்படிங்கக்கூடிய ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கும். வெறுமனே Y பிரிவு மட்டும் இல்ல, பொதுவா மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் ஆறு வகையான பாதுகாப்புகள் வழங்கப்படுது. எப்ப இருந்து இந்த நடைமுறை அமலுக்கு வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது ஆண்டுகள்ல நக்சல்பாரி அமைப்புகள் ரொம்ப வேகமா தலை தூக்குனாங்க. அப்ப இருந்துதான் அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும் அப்படிங்கக்கூடிய குரல் ஒலிக்க ஆரம்பிச்சிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாவது வருஷத்துல பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் அவருடைய மெய்காப்பாளராலேயே சுட்டு கொலை செய்யப்பட்ட பின்பு இன்னும் அதிகமா இது மாதிரியான பாதுகாப்பு அமைப்புகளோட தேவை அதிகமாச்சு. யார் இந்த பாதுகாப்பு அமைப்புகளை கட்டுப்படுத்துறது, யாருக்கெல்லாம் பாதுகாப்பு தேவை அப்படிங்கிறத வழிகாட்டுறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ட் பீரோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு புலனாய்வு அமைப்பு. அந்த அமைப்பு இந்தந்த நபர்களுக்கு ஆபத்து இருக்கு, இந்தந்த நபர்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு ரிப்போர்ட் போடுவாங்க. அவங்க யாருக்கெல்லாம் ஆபத்து இருக்கு அல்லது பாதுகாப்பு தேவை அப்படின்னு ரிப்போர்ட் போடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் மத்திய அரசு சார்பில் இந்த உள்துறை அமைச்சகத்திலிருந்து இந்த பாதுகாப்பை போடுவாங்க. இந்த பாதுகாப்பை பொறுத்தவரை X, Y, Y plus, Z, Z plus, அதே மாதிரி சிறப்பு புலனாய்வு படை, அதாவது சிறப்பு பாதுகாப்பு படை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறு வகையான பாதுகாப்புகளை இதுக்கு பண்ணுவாங்க. ஒவ்வொரு பாதுகாப்புக்கும் ஒரு நடைமுறை இருக்கு. இப்போ எக்ஸ் பிரிவு பாதுகாப்பு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா இரண்டு காவலர்கள் அவங்களோட எப்பவுமே இருப்பாங்க. இதே Y பிரிவு பாதுகாப்பு, இதுதான் நடிகர் விஜய்க்கு இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு நடைமுறை. இந்த Y பிரிவு பாதுகாப்புல பதினோரு காவலர்கள் எப்பொழுதும் பணியில் இருப்பாங்க. அதாவது ஒரு நாள்ல இருபத்தி நான்கு மணி நேரமும் சேர்த்து பதினோரு காவலர்கள் பணியில இருப்பாங்க. சுழற்சி முறையில இவங்க பணியில இருப்பாங்க. இதுல கன்னோட ரெண்டு பேர் பணியில இருப்பாங்கிறது ரொம்ப முக்கியமானது. Y plus பாதுகாப்பு அப்படிங்கிறதுல ஒய்யை விட கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜ். இதுல இருபத்தி ரெண்டு காவலர்கள் பாதுகாப்புல இருப்பாங்க. அந்த இருபத்தி ரெண்டு காவலர்களோட மத்திய கமாண்டோ படையினரும் பாதுகாப்புல இருப்பாங்க. அதே மாதிரி Y பிரிவுலையும் ஒரு கமாண்டோ போலீஸ் ஈடுபடுத்தப்பட்டிருப்பார். இந்த Y பிளஸ்ல வீட்டிலையும் பாதுகாப்பு வசதி செய்யப்பட்டிருக்கும். வீட்டு வாசலையும் காவல் காக்கிறதுக்கு போலீசார் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பாங்க. இசட் பிரிவு பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. இசட் பிரிவு பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தைந்து காவலர்கள் வரை பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருப்பாங்க. இதுல மத்திய புலனாய்வு போலீசாரும் ஈடுபட்டிருப்பாங்க, சிஆர்பிஎஃப் வீரர்களும் இருப்பாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை விஜய் ஜெயலலிதா அவர்களுக்கெல்லாம் இசட் பிரிவு பாதுகாப்பு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஐம்பத்தைந்து காவலர்கள் அது போக இவங்களுக்கு பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருப்பாங்க. ஷிஃப்ட் முறையில இங்கேயும் பணியில இருப்பாங்க. இசட் பிளஸ் பாதுகாப்பு அப்படிங்கிறது இந்த ஐம்பத்தைந்து பிளஸ் காவலர்களோட சேர்த்து அப்படியே ஒரு குண்டு துளைக்காத கார்ல அவங்க வலம் வர்றதுல இருந்து தொடங்கி புல்லட் ப்ரூஃப்ல முன்னாடியும் பின்னாடியும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படுற வரைக்கும் செய்யக்கூடியது இசட் பிளஸ் பாதுகாப்பு. இது எல்லாத்தையும் விட உயரிய பாதுகாப்பான ஒரு அமைப்பு தான் மத்திய சிறப்பு பாதுகாப்பு படை. அந்த சிறப்பு பாதுகாப்பு படையில யாருக்கு போடுவாங்கன்னா நாட்டினுடைய பிரதமர் யாரோ அவங்களுக்கு போடுவாங்க, பிரதமருடைய குடும்பத்துக்கு போடுவாங்க, முன்னாள் பிரதமர்களுடைய குடும்பத்துக்கும் அதே மாதிரி மத்திய அந்த சிறப்பு பாதுகாப்பு படையினுள்ள இருந்து காவலர்களை நியமிப்பாங்க. இதுதான் ஆறு வகையான X, Y, Y plus, Z, Z plus சிறப்பு பாதுகாப்பு படை அப்படிங்கக்கூடிய ஆறு வகையான பாதுகாப்பு படை செக்டாரா இருக்கு. இந்த செக்டாருக்கு கீழே தான் இப்ப நடிகர் விஜய்க்கு Y பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா நடிகர் விஜயோட பதினோரு காவலர்கள் இனிமேல் பாதுகாப்புக்கு வரப்போறாங்க. நேற்று வர பிரவுன் நேற்று வரைக்கும் பவுன்சர்ஸ் படை சூழ வலம் வந்த நடிகர் விஜய் இனிமேல் பாதுகாப்பு காவலர்கள் படை சூழ வலம் வருவார் அப்படிங்கிறதா இதுல மிக முக்கியமான விஷயம். பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.